திரும்பி போறதா ஐடியாவே இல்லை, இது தளபதி சொன்னது. ஆனா பதிலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று, சாரி சென்சார் போர்டு ஒன்று சொல்லியிருக்கு. என்ன தெரியுமா? உங்களை வெளியில விடுறதாவே எங்களுக்கு ஐடியாவே கிடையாது. அடிச்சு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம். Dialogue by dialogue I am கம்மிங்னார்ல, நாலு வாரத்துக்கு not coming sir, only sitting தான். உங்களை இப்ப நாலு வாரத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் டவுட் வரும். இப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி தீர்ப்பு சொல்ல போறாங்களே, அப்படின்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியில வந்துரும்ல. அவன் தணிக்கை கூட நாலு வாரம் எனக்கு டைம் கொடுன்னு இருக்கான். ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் வந்து ஃபாரின்ல வந்து ஆக வேண்டியது இருக்கோ அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. அவன் வந்து போஸ்ட் பாண்டுன்னு சொல்லி போஸ்டே அடிச்சு போட்டான். ஆனா எனக்கு உண்மையில ஒரு விஷயம் புரியல, ஏன் இதுக்காக பராசக்தியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? அதாவது நம்மளை வந்து எவன் வந்து அடிச்சானோ அவனை தேடி பிடிச்சி நாடி நரம்பெல்லாம் முறுக்கிற அளவுக்கு அடிச்சா பரவாயில்ல. சும்மா குத்து மதிப்பா கூட்டத்துக்குள்ள கையை விட்டு கடைச்சவனை எடுத்து குத்து குத்து குத்துனா நீ எல்லாம் பெரிய வீர தைரியலா? இப்ப சிவகார்த்திகேயன் நிலைமையும் கிட்டத்தட்ட அந்த வடிவேலு அண்ணன் ஒரு ரிங்குக்குள்ள போய் மாட்டிப்பார்ல, நீ அடிச்சது ஒரு புள்ள பூச்சியா, கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் அதுக்கு. இப்ப அவங்க டவுட் ஏன்னா, ஏன் பராசக்தி இப்ப கரெக்டா பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, ஏன் ஜனநாயகனால சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆக முடியல? என்ன கூட்டு? அதான் இங்கேயும் அங்கேயும் என்ன கூட்டு? மொத்தமா சேர்ந்து என் காலை நீங்க கார்னர் பண்றீங்களா? சிவகார்த்திகேயன் பாலிடிக்ஸுக்கு வரல, அவர் பிஸ்னஸோட நின்னுக்கிட்டாப்புல. இந்த படமே ஒரு பா அந்த படமே இந்த பாலிடிக்ஸுக்கான ஒரு என்ட்ரி தான். அது எல்லாருக்குமே அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியாத என்ன அது? அதனாலதான் அவங்க இந்த படத்தை அவ்வளவு படாத பாடுபடுத்துறாங்க. இப்ப இந்த சென்சார் போல அதிகமா வன்முறை இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அதுல அதிகமா வன்முறை இருக்குன்னா இப்ப இந்த கேஜிஎஃப், புஷ்பா இதெல்லாம் வந்து வன்முறை இல்லாம வாழ் வாழ்க்கையோட அந்த வழிமுறையை வந்து சொல்ற படமா என்ன? இல்ல மத வெறியோ மத வெறுப்பையும் தூண்டுறாங்க அப்படின்னா இந்த காஷ்மீர் ஃபைல்ஸும் கேரளா ஸ்டோரியும் தேசிய ஒருமைப்பாட்டுக்காக வந்து ஏதாச்சும் விருது விருது வாங்க போதா என்ன? அதுல வந்து மத ஒற்றுமை, மத இவங்க பிளானே அல்டிமேட்டு, அவங்க பவர் என்னன்றதை காட்டுறது. இது முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ். இது சினிமா பிஸ்னஸா இருந்தாலும் அதுல உள்ள அந்த பிஸ்னஸுக்கு உள்ள இருக்கிறவர் எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம். நாங்க என்னென்னலாம் பண்ணுவோன்றதை ப்ராக்டிக்கலா இப்ப காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சென்சார் போர்டுக்கு நம்மளால டைம் சொல்ல முடியாது, கரெக்டு தான். சென்சார் போர்டுகிட்ட போயிட்டு அனுமதி வாங்கிட்டு தான் ரிலீஸ் டேட்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணணும், அதுவும் கரெக்டு தான். சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டு கொடுத்துருச்சு, யூஎன் சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்டு, கொடுத்த சர்டிஃபிகேட்டுக்கு மறுபடியும் இன்னொரு தணிக்கைக்கு அனுப்புறதுக்கு காரணம் என்ன கேட்குறாங்க. இல்ல ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சுட்டு ஓகே அவங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பிஸ்னஸ் நடக்கிற இடம்.
நல்லது. இவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் அந்த இடத்துக்கு அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிளா இருக்கணுமா இருக்கக்கூடாது. அதை போயிட்டு நீ ஓ நீ ரிலீஸ் டேட்டை வச்சுட்டா அதுல என்ன பிரச்சனை இருக்குன்றத சொல்லு. அது அதான் இப்போ அதை மறு தணிக்கைக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க பேசாம இருந்திருக்காங்க, இவங்களும் பேசாம இருந்திருக்காங்க. ப்ரெஷர் பண்ண முடியாதுப்பா, உள்ளதுதான். புதுசா எவன்கிட்டயாவது போயிட்டு அந்த விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணா அது வந்து கஷ்டம். ஆல்ரெடி பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துன்றது தெரியும், நல்லா தெரிஞ்சவங்க. இது உண்மையிலே விஜய் ரொம்ப கூலா இருக்காப்புல. விஜய் கூலா, அவர்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவர் பிஸ்னஸ் சக்சஸ். ஆனா அவருக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒன் இயரா வெயிட் பண்ணியிருக்காங்க. அவர் வேற அனௌன்ஸ் பண்ணிட்டார், கடைசி படம் அப்படின்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்றார். அனௌன்ஸ் பண்ணவர்கிட்ட போய் இந்த அலும்பை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அவங்க எல்லாம் என்னென்ன வேலை நினைச்சு பாருங்க, எவ்வளவு உச்ச கட்ட காண்டுல உட்கார்ந்துருப்பாங்க ஒவ்வொருத்தரும். இங்க அதுக்காக வெயிட்டிங்க. உண்மையில தேவையில்லாம இப்ப பராசக்தியை நான் எப்படி வந்து பிரிக்கிறேன் பாரு, அந்த பராசக்தியை வந்து நான் படுத்து தூங்குனாலும் தூங்குவேனே தவிர பராசக்தி பார்க்க மாட்டேன். சத்தியமா சிவகார்த்திகேயனுக்கு இதுல எந்த விதமான ஒரு சந்தோ உண்மையில சிவகார்த்திகேயனு சேர்ந்து வருத்தப்படுவாப்புல. எதுக்கான அவருக்கும் விஜய்க்கும் இடையில இருக்கிற அந்த இது என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, பாண்டிங் என்ன, இதெல்லாம் வந்து அந்த இதுக்கு முன்னாடி கோட்டு படத்துல தெள்ள தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதையெல்லாம் விட்டு விட்டு உண்மையில இந்த மனுஷன் அங்கே போய் அடிக்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லைன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். நிஜமா சார், சிவகார்த்திகேயனுக்கு நல்லாவே தெரியும். இது முழுக்க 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 ஒரு பா எனக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னா, இந்த நேரம் இவ்வளவு தூரம் போட்டு அவரை ஹிம்சை பண்றாங்களே விஜய, விஜய் வெளியில வந்து ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சார், அதாவது மோடி சார், அமித்ஷா சார், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் சார், இல்லை ஒன்றிய அரசு சார், மத்திய அரசு சார், எது வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து என்னைய பயமுறுத்தணும், என்னை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா நான் இங்கே தான் இருப்பேன், பனையூர் வீட்டில் தான் இருப்பேன். முடிஞ்சா வந்து என்னைய என்னைய அடிங்க, என்னைய நம்பி இருக்கிறவங்களை அடிக்காதீங்க. அதை சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்க கூடாது. இதுதான் முதல் படமா என்ன விஜய்க்கு? எனக்கு புரியல. இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு இந்த மாதிரி படம், இது நார்மலா ஊரு பேர் தெரியாத ஒரு படம், யாருன்னே தெரியாதவங்க சும்மா பண்றாங்கன்னா அந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் கிடக்கு. ஆனா இந்த படத்தை பர்டிகுலரா டார்கெட் பண்ணி அடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இவ்வளவுதான். உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இது இந்த இந்த டைலாக் இந்த படத்துல வரும். அந்த பொலிட்டீஷியன் சொல்லுவாப்புல இல்ல, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, ஒழுங்கா ஓடி போயிட்டு. அத அவருக்கு ஆன் கிரவுண்ட் எப்படி இருக்கும், அதை அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு காமிக்கிறது. இல்லை நம்ம கோர்ட்டையும் ஒண்ணுமே சொல்ல முடியாது. கோர்ட் என்ன பண்ண முடியும்? அதை கோர்ட் அதை கண்ட்ரோல் இருக்கிறது எல்லாம் சரிதான். சென்சார் போர்டையே நம்மளால சமாளிக்க முடியலையே. இதுல சில பேர் என்ன சொல்றாங்க, இதுல அந்த காப்பிரைட் யார், சவுக்கண்ணன் தான். சவுக்கண்ணன் இந்த எங்கள் வீட்டு புள்ள எம்ஜிஆர் இருக்குல்ல, அதுல அந்த எங்க வீட்டு புள்ளையில இருக்க சீன்ஸை கொண்டாந்து இங்க வச்சிருக்காங்க, அதனால தான் வந்து இப்படி ஆயிடுச்சு. மற்றபடி பேசிட்டேன், வேற எதுவும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சென்சார் போர்டு வரைக்கும் சோர்ஸ் இருக்குது, இருக்கட்டும். அதுல ஒருவேளை அவர் சொன்னதாவே இருந்தாலும் சென்சார் போர்டுக்கும் காப்பிரைட்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு தெரியாத ஒரு விளங்கா பயலாவா இருப்பாப்புல நம்ம சவுக்கண்ணு. சவுக்கண்ணை உருட்டு சர்வலோக உருட்டு. அப்படியே இருந்தாலும் அந்த பஞ்சாயத்தை சென்சார் போர்டில் அவங்க பண்ண முடியாது. அந்த பஞ்சாயத்து பண்றதுக்கான இடமும் கிடையாது. வெளியில வந்துச்சுன்னா சம்பந்தப்பட்டவங்க எவனும் அவன் நேரடியா பூந்து கேஸை போட்டு எனக்கு காசை வாங்கி கொடுன்றாங்க, கோர்ட்டு அதை பண்ண சொல்லிடுறான். ரெண்டாவது, இதுல விஜய்க்கு எந்த பாதிப்புமே கிடையாது. அவர் பக் அவர் சைடு வந்து கிளீன் ஸ்லேட், அவர் கையில இருந்து எதுவும் கொடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. முழுக்க முழுக்க ப்ரொடியூசர். இது ஒரு பெரிய பிஸ்னஸ் கொலாப்ஸை கிரியேட் பண்ண நாலு வாரம் கழிச்சு போச்சுன்னா உண்மையில படம் அந்த அளவுக்கு ஓடுமா, அந்த எதிர்பார்ப்பு இருக்குமா, இந்த வைப்பு இருக்குமா? ரெண்டாவது எலெக்ஷன் பக்கத்துல வந்துடும், ரொம்ப பக்கத்துல வந்துடும்.
இதெல்லாம் வந்து கண்ட்ரோல். அதுக்கப்புறம் போட்ட காசு எடுக்க வேணா ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் சார். இந்த பத்து நாள்ல கண்டிப்பா பிசினஸ் பண்ணி அதை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவன் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான். இதுதான் ரியாலிட்டி, வேற எதுவும் கிடையாது. உண்மையிலே இதுல பாலிடிக்ஸ் இருக்கா? இதுல பாலிடிக்ஸ் மட்டும்தான் இருக்கு, படத்துல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்றாங்க. பாப்பா என்ன பண்ண போறாங்க, ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ட்டு அன்னைக்கு காலையில தான் தெரியும். ஏன்னா காலையில தான் கோர்ட் எடுக்கிறேன் இருக்கு. பத்தரை மணிக்கு கோர்ட்டு பத்தரை மணிக்கு தான் வரும். இங்க அதுக்கு முன்னாடியே மிட் நைட் ஷோ எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒருவேளை அது போயிருச்சு, ஒருவேளை ஒன்பதாம் தேதி கோர்ட்டு உத்தரவு கொடுத்தாலும் அதோட செலிப்ரேஷன், அதோட வைப் மோடு, அதோட அந்த அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கான அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒட்டு மொத்தமா எல்லாம் ஆடி அடங்கி போயிடும். அடுத்த நாள் போவாங்க. எனிவே அது லாஸ் லாஸ் தான். என்ன பண்ண போறாங்கன்றது கோர்ட்டு கையில தான் இருக்கு. கோர்ட்டே கொடுத்தாலும் சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்கலன்னா தியேட்டருக்கு அதால வர முடியாது. பார்ப்போம். நன்றி.